ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். அதுக்காக நான் தக்காளியை வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 5 பெரிய தக்காளி எடுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் 3, வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எப்படி பண்ணுறலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ பெருஞ்சீரகம் கொஞ்சம், இலை பட்டை எல்லாமே சேர்த்துக்கிறோம். அது நல்லா பொரிஞ்சு வருது. நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் இதோட சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். நல்லா கலக்கி விட்டாச்சு. பச்சை மிளகா 3 பச்சை மிளகா நான் எடுத்து வச்சேன். 3 பச்சை மிளகாயுமே சேர்த்துக்கிட்டேன். நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து இந்த டம்ளர் அளவுக்கு தான் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் அரைச்சி வச்ச தக்காளியையுமே அளவு எடுத்துக்கிறேன். ஒரு டம்ளர் இதில் ஆட் பண்ணிக்கிறோம். அரைச்சி வச்ச தக்காளி 1.25 டம்ளர் இருந்தது. அதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிற போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறோம். இது வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச அரிசியை ஆட் பண்ணிக்கலாம்.
ஏற்கனவே 1.25 கிளாஸ் தண்ணி வந்து நம்ம ஊற்றிட்டோம். இன்னும் 1 கிளாஸ் தண்ணி ஊற்றுனா போதும். அரிசியை நல்லா போட்டாச்சு. 1 கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். நம்ம வந்து 1 கிளாஸ் தக்காளியை அரைச்சி வச்ச சாறு ஊற்றிருக்கோம், இன்னொரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம். 1/4 கிளாஸு கூட தான் தக்காளி சாறு ஊற்றிருக்கோம். அதை நம்ம கணக்கில் எடுக்கலை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்போ தக்காளிக்கு உப்பு போட்டோம். இப்போ சாப்பாட்டுக்கு உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து கொத்தமல்லி இலை கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு குக்கரை மூடிட்டோம்னா 3 விசில் விடலாம். நான் வந்து 3 விசில் விடுறேன். உங்களுக்கு இன்னும் குழஞ்சி வரணும்னா கூட ஒரு விசில் விட்டுக்கலாம். இல்லை 3 விசிலே சாப்பாட்டுக்கு வந்து நார்மல் தான். 3 விசில் விட்டு இறக்கிட்டோம்னா நம்மளுக்கான தக்காளி சாதம் ரெடி. மூடியாச்சு. விசில் வரையும் பார்க்கலாம்.
எப்பா நைஸா இருப்பியா?
சாப்பாடு ரெடி ஆயிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி சாதம் ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.